அப்போ பிரேமபிரியா வந்து நிறைய பேட்டியில் போண்டாமணிக்கு வடிவேல் சார் ஹெல்ப் பண்ண இல்லைன்னு பகிரங்கமாக பேசியிருக்கு. நீங்கள் தான் என்னை வடிவேல் சார்கிட்ட கூட்டிகிட்டு போனீங்க, நான் சொல்லுவேன் வடிவேல் சார் செய்த தப்பு தான், நான் மற்ற யாருமே வாய் திறக்கல. காரணம் தங்களுக்கு வடிவேல் சார் வேலை கொடுக்க மாட்டேரோ போயிடுவேரோன்னு பயப்படுறாங்க.
ம், ம்.
ஆனால் இந்த பொண்ணு நன்றி விசுவாசமாக துணிஞ்சு சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி கூட ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் அந்த அம்மா பிரேமபிரியா வந்து வடிவேல் சாரை பற்றி திட்டிச்சு. நான் வந்து வடிவேல் சார் நல்லா சொன்னேன், என்ன கூப்பிட்டு திட்டிச்சு, ஏங்க நீங்கள் இன்னும் பயப்படுறீங்க, உங்களுக்கு வேலை வரான்னு பயப்படுறீங்களா வந்து துணிஞ்சு எனக்காக பேசியிருக்கேன் நன்றி விசுவாசத்தோடு.
ம்.
அதுக்கு தான் அதில் தன்னம்பிக்கை, என்னால் வரைய முடியும், இந்த வடிவேலை வச்சு நான் வரையில்லை.
ம், ம்.
நானும் இத்தனை சொன்னேன், ஏமான்னு ஜி பரவாயில்ல ஜி, 3 இல்லை 30 படம் போட்டும் நான் சினிமாவில் இருப்பேன், எனக்குன்னு இயக்குநர்கள் இருக்காங்க, வடிவேல் நம்பி நான் வரையில்லை அப்படி சொல்லி அது துணிஞ்சு சொல்லுது.
ம். ஒரு கட்ஸ்.
காரணம் சில இடங்கள்ல அது பாதிக்கப்பட்டிருக்கு வடிவேலால்.
ம், ம்.
ஒரு படத்தில் போய் வடிவேல் வேணான் இருக்கார், அவர் ஒரு சில பழக்கம் ஒரு சில நேரம் பல பேர் அப்படியே கட் பண்ணுவார். அதெல்லாம் அந்த மனசில் இருந்த கோபம் வெறித்தனம் தான் மொத்தத்தில் பேச பேச அதுக்கு தான் பேர் உண்டாகிக்கிட்டே இருக்குது.
ம்.
நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்கல்ல, அவரோட தன்னம்பிக்கை தான்.
ஆ. ம், ம். சார், இப்போ இவ்வளோ இது போயிட்டு இருக்கு சார்.
ம்
பிரேம பிரியா அவங்க வந்து உங்களை பற்றி ரீசெண்டாக ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, வடிவேல் சார் தான் வந்து உங்களை அறிமுகப்படுத்தினது.
ம்
பட் ஆனால் அவர் வந்து உங்களை பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க தான் இந்த இதை ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து வச்சாங்க.
ம் இல்லைம்மா, என்னோட வந்து வடிவேல் சார் கூட்டணியிலேயே என் கூட வந்து சுப்ராஜ், விஜய கணேஷ், பெஞ்சமின், நம்ம கிங்காங்கு, வெங்கல் ராவு, வால்வாவாசு, நெல்லை சிவா, அந்த குரூப்.
அதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? ம்.
நாங்கள் இந்த குரூப்பில் எல்லாரையும் நான் நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் அவங்கள விட நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஹெல்ப் பண்ணால் காசு பணம் கொடுத்தில்லை.
ம், ம்.
எந்த கம்பெனியில் ஒரு வேலை கேட்டாலும் இவங்க எல்லாரையும் உள்ளே கொண்டு நுழைப்பேன். இவங்க எல்லாரும் பிரேமில் இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ம்.
அப்படி ஒரு நல்ல எண்ணம் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஒரு கலை நிகழ்ச்சின்னா இவங்க எல்லாரும் யூஸ் பண்ணுவேன். ஒரு கடை ஓப்பனிங்கும் எல்லாரும் பண்ணுவேன்.
ம்.
அதில் பிரேம பிரியாவும் என் குரூப்பில் ஒரு ஆள்.
ம்.
அப்போ பிரேமபிரியா வந்து நிறைய பேட்டியில் போண்டாமணிக்கு வடிவேல் சார் ஹெல்ப் பண்ண இல்லைன்னு பகிரங்கமாக பேசியிருக்கு.
ம்.
நான் கூட ஃபோன் பண்ணி பிரேமபிரியா, ஏம்மா உன் லைஃப்பை நீ கெடுத்துக்காத, வேணாம், அவன் சரி பாரு, நீ பேசக்கூடாமா, நீ நடிகை, எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு.
ம். ம்.
இல்லைங்க, சினிமாவில் நான் வந்ததே உங்களை வச்சு தான். நீங்கள் தான் என்னை முதல் சினிமா கொண்டு வந்தீங்க, உங்களை வச்சு தான் எனக்கு சினிமா உலகமே தெரியும், நீங்கள் தான் என்னை வடிவேல் சார்ட்டை கூட்டிகிட்டு போனீங்க. நான் சொல்லுவேன் வடிவேல் சார் செய்த தப்பு தான், நான் மற்ற யாருமே வாய் திறக்கல. காரணம், தங்களுக்கு வடிவேல் சார் வேலை கொடுக்க மாட்டேரோ போயிடுவேரோன்னு பயப்படுறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த பொண்ணு நன்றி விசுவாசமாக துணிஞ்சு சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி கூட ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் அந்த அம்மா பிரேமபிரியா வந்து வடிவேல் சாரை பற்றி திட்டிச்சு. நான் வந்து வடிவேல் சார் நல்லா சொன்னேன், என்ன கூப்பிட்டு திட்டிச்சு. ஏங்க நீங்கள் இன்னும் பயப்படுறீங்க, உங்களுக்கு வேலை வரான்னு பயப்படுறீங்களா?
ம்
நீங்கள் வடிவேல் சார் மிஞ்சி பெரிய ஆளாயிட்டீங்க, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைம்மா, அதுக்காக இல்லைம்மா, நமக்கு வேணாமா, நீ நல்லா வரணும்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டது. மேலே ஒரு நல்ல பொண்ணு, நன்றி. அதான் நன்றி விசுவாசம் உள்ளவங்க யாருமே தோற்று போனால் சத்து வேணும், நன்றி வேணுமா. இப்போ திடீர்னு நேற்று மதுரையிலேருந்து என்ன ரத்னவேல் பாண்டியன் ஒருத்தர் வந்தார்.
ம்
10 பேரோடு வந்தாங்க. அவரை வந்து 2-3 விஷயத்தில் அவர் அது செய்யணும் இது செய்யணும் செய்யலை, கோபத்தை திட்டியிருக்கேன்.
ம்
வீட்டை ஒருத்தர் உட்காந்துட்டு அந்த 10 பேர் வந்து யாருன்னா மதுரையில் வந்து வாத்தியார் சேனல் டியூட்டி பண்ண ஆரம்பித்து கஷ்டப்படுறவங்களை தேடி போய் ஹெல்ப் பண்ணுறாங்கண்ணா. அதனால் என்னுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு வந்து என்னோடய பேட்டியை எடுத்துகிட்டு 10,000 ரூபா டொனேஷன் கொடுத்துட்டு, பொங்கல் அன்றைக்கி 14ஆம் தேதி நீங்கள் லைவில் உட்காடுறீங்க, உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம் ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ம்
அது அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். நான் அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணேன் உண்மையிலே அந்த ரத்னவேல் பாண்டியனுக்கு நான் உண்மையிலே நன்றி சொன்னேன். அது மட்டும் ஒரு 10 பேர் அவர் தொழிலதிபர்களுக்கெல்லாம் பேசி இன்றைக்கி எனக்கு செலவுக்கு காசு அனுப்பிட்டே இருக்காங்க. யார் அவரெல்லாம்? கோயம்புத்தூரில் ஒருத்தர் டேவிட் ஒன்று ஒருத்தர் ரோபின், அவரும் நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு அவங்க தன்னால் முடிஞ்சளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம். ஓகே சார், இப்போ பிரேமபிரியா பற்றி நம்ம பேசணும் இல்லையா? அவங்க வந்து உங்களுக்காக வந்து இறங்கி வடிவேல் சாருக்கெல்லாம் அகேன்ஸ்டாக பேசினாங்க.
ஆமாம்
அப்படி பேசினதுனால வந்து இப்போ அவங்களுக்கு வந்து வர வேண்டிய ஒரு 3 ப்ராஜெக்ட் வந்து அவங்களுக்கு கேன்சல் ஆயிட்டு இருக்கு, ஆயிடுச்சு தெரியும் இல்லையா?
ஆமாம், உண்மை உண்மை உண்மை. ஆமாம், அதாம்மா, இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா நடிக்கும்போது ஒரு நடிகர் ஒருத்தர் குறை சொல்லிட்டாலே அவங்க அப்படியே அவாய்ட் பண்ணுவாங்க.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? ம்
அந்த வகையில் இந்த பொண்ணு வந்து துணிஞ்சு எனக்காக பேசியிருக்கு நன்றி விசுவாசத்தோடு.
ம்
அதுக்கு தான் அதில் தன்னம்பிக்கை, என்னால் வரைய முடியும், இந்த வடிவேலை வச்சு நான் வரையில்லை.
ம்
நானும் இத்தனை சொன்னேன், ஏமாண்ண ஜி பரவாயில்ல ஜி, 3 இல்லை 30 படம் போட்டும், நான் சினிமாவில் இருப்பேன், எனக்குன்னு இயக்குநர்கள் இருக்காங்க, வடிவேல் நம்பி நான் வரையில்லை அப்படின்னு சொல்லி அது துணிஞ்சு சொல்லுது.
ம் ஒரு கட்ஸ்.
காரணம், சில இடங்கள்ல அது பாதிக்கப்பட்டிருக்கு வடிவேலால்.
ம் ம்
ஒரு படத்தில் போய் வடிவேல் வேணான் இருக்கார் அவர், ஒரு சில பழக்கம் ஒரு சில நேரம் பழகு வேறு அப்படியே கட் பண்ணுவார். அதெல்லாம் அந்த மனசில் இருந்த கோபம் வெறித்தனம் தான் மொத்தத்தில் பேச பேச அதுக்கு தான் பேர் உண்டாகிக்கிட்டே இருக்குது.
ம்
நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்கல்ல, அவரோட தன்னம்பிக்கை தான் உண்மையிலே நல்ல பிள்ளை.
ஆ ம் ம் எப்படி சார் நீங்கள் இவ்வளோ விஷயம் நடந்தும் வந்து இவ்வளோ பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
காரணம், வாழ்க்கையில் ஜெயிச்சாச்சுமா, நான் ஜெயிச்சாச்சுன்னு தலக்கணம் இல்லைம்மா. நான் இன்னும் ஜெயிக்கலை, பத்தாது எனக்கு, இன்னும் பெரிய, நான் இன்னும் ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்ட் கிடையாது.
எத்தனை வருஷமா சார் சினிமாவில் இருக்கு?
போண்டாமணி இருந்தால் நல்லா இருக்கும்னு போடுறாங்க ஒழிய நான் ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்ட் கிடையாது. யோகி பாபு சார் மாதிரி எனக்கு ஒரு லட்சக்கணக்கில் சம்பளம் கிடையாது. ஒரு சினி இந்த வடிவேல எவங்களுக்கும் அளவுக்கு நான் இல்லை.
போண்டாமணி ஒரு நடிகன் இருக்கிறான், உலகம் தெரிஞ்ச நடிகன். என்ன உலகம் தெரிய வச்சிருக்கிறேன் காரணம் மீடியாக்கள் தான். அதனால் என் வெண்ணிலமூர்த்தி அடிக்கடி சொல்லுவேன், நாங்கள்லாம் பிஸ்னஸ் ஆர்டிஸ்ட் இல்லை. அந்த பிஸ்னஸ் ஆர்டிஸ்டாக வந்து போண்டாமணி இருந்தால் படம் வாங்குவையா, போண்டாமணி டேட் இருக்கா கேட்டு வாங்குற அளவுக்கு வர ஒன்று போராடுறேன். உயிர் இருக்க வரையும் போராடுவேன். அதை கண்டிப்பாக ஆண்டவன் கொடுப்பான்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் தன்னம்பிக்கை தான்மா இந்த தொழிலில். தன்னம்பிக்கையோட போராடினா ஜெயிக்க முடியும். முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கக்கூடாது. ஆனால் ஜெயிப்பேன், வருவேன். போண்டாமணிக்கு ஒரு பிஸ்னஸ் வரும், வர வைப்பேன். அதான் உண்மை. இப்போ என்னுடைய மனசில் உள்ள வேதனை ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னால், நான் சொன்னேன், உலகம் பூரா நான் போய் வர்றதுக்கு பாஸ்போர்ட் இல்லை. இதை மட்டும் நான் முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சுருக்கிறேன், பூச்சி முருகன் சார் மூலமாக. அது ஐயாவுக்கு போய் சேரும். நேரடியாக என்னை முதலமைச்சர் பார்க்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தா அவரை காலில் விழுந்து நான் கேட்பேன், ஐயா நீங்களாவது எனக்கு இந்த குடியுரிமை கொடுங்க, இல்லை பாஸ்போர்ட் கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. கொடுத்தேன்னா நான் உலகம் பூரா போயிட்டு வரேன். இந்த கிட்னியெல்லாம் ஈஸியாக போய் மாற்றிட்டு வந்துடுவேன். பணம் அள்ளி கொட்டுவாங்க, எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. இதுக்கு முதலமைச்சர் ஐயா தான் எனக்கு உதவி செய்யணும். என்னை கட்சி இதில் முத்திரை குத்தாமல் ஐயா எனக்கு மனசு வச்சு ஏதாவது போதும். இந்த கோரிக்கை உங்கள் மூலமாகவும் அவருக்கு ஐயாவுக்கு போய் சேரணும். நான் நேராக பார்த்தா அவரை கால் விழுந்து கேட்பேன். ஏன்னா என் குடும்ப நிலைமை அப்படி. என் மனசு மனைவி வந்து மாற்றுத்திறனாளி. எனக்கு அவர் அதை அந்த ரெண்டு பிள்ளைங்க, சொந்த வீடு இல்லை, கஷ்டப்படுறேன். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக செய்ய வேண்டிய எதிர்பார்க்குறேன். இதுதான் உங்கள் மூலமாக அவருக்கு போய் சேர வேண்டியது. இதான் நான் கடைசியில் கையெடுத்து கும்பிட்டு முதலமைச்சர் கேட்கிறேன். இது என்னுடைய கோரிக்கையாக வச்சுருக்கிறேன். இருந்தாலும் இப்போ இந்த நான் பேசுகிறதெல்லாம் யூடியூப் மூலமாக அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இன்றைக்கி Thirai Koothu யூடியூப் சேனல் நண்பர்கள் நீங்கள் என்னை வந்து தேடி வந்திருக்கிறீங்க. இந்த Thirai Koothu சேனல் மூலமாவது என்னுடைய கோரிக்கை முதலமைச்சருக்கு போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேரும். ஏன்னா இந்த திரைக்கூத்துக்குன்னு ரசிகர்கள் நிறைய இருக்கிறீங்க, நிறைய மக்கள் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் கண்டிப்பாக முதலமைச்சர் பார்ப்பார். உங்கள் மூலமாக அதை கொண்டு சேருங்க. இதுதான் நான் உங்களோட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்.